வராஹி அம்மன் சப்த கன்னிகளில் ஒருவர் ஆவார். பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரி ஆகியோர் சப்த கன்னிகள் ஆவர். இவர்கள் சிவசக்தியின் அம்சங்கள் ஆவர். இவர்கள் சப்த மாதாக்கள் என்றும் அழைக்கப்படுகின்றார்கள். இவர்கள் சிவாலயங்களில் பரிவார தெய்வங்களாக வீற்றிருப்பார்கள். இவர்கள் ஊருக்கு வெளிப்புறமாக காவல் தெய்வங்களாகவும் வீற்றிருப்பார்கள். மிகவும் பழமை வாய்ந்த சிவாலயங்களுக்கு சென்றால் இவர்களை காண முடியும். அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் தொடர்ந்து வீற்றிருப்பார்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகரில் அமைந்துள்ள திருத்தளிநாதர் ஆலயத்தில் இவர்களை தரிசிக்க முடியும். எனவே வராகி அம்மன் வழிபாடு என்பது நேற்றோ இன்றோ தோன்றியதல்ல, பன்னெடுங்காலமாகவே இருந்து வந்துள்ளது. ஆனால் இவ்வளவு காலமும் யாருக்கும் இவ்விஷயம் தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லாத நிலையில் நிகழ்காலத்தில் வராகி அம்மன் வழிபாடு பிரபல்ய நிலையை அடைந்துள்ளது. எது எப்படி ஆயினும் ஆன்மீகம் தழைத்து மக்கள் சேம நிலையை அடைந்தால் நன்மையே. வராகி அம்மனை வழிபட வில்லி சூன்யம் ஏவல் போன்ற தீய வினைகள் அகலும். எதிரிகளால் இருந்து வரும் துன்பங்கள் நீங்கும். எதிரிகள் வலு இழப்பார்கள். வழக்குகள் ஏதேனும் இருப்பின் அவற்றிலிருந்து விடுபடலாம். கடன்கள் தீரும். தீராத நோய்களும் அகலும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏதேனும் இருப்பின் அவை நீங்கி குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். வராகி அம்மனை வழிபடுவோம், வாழ்வில் வசந்தம் பெறுவோம்.